எப்பவும் போலன்னா நம்ம ஏற்கனவே அந்த துன்பத்தில் நாம் இருந்தோங்கிற ஒரு நினைவே இல்லாமல் திருப்பி நான் வீட்டுக்கு போகும்போது சாதாரணமாக போவேன், ரொம்ப சாதாரணமாக போவேன். நான் ஒரு அரசியல்வாதி, உங்களுக்கு அனைவருக்கும் தெரியாது. அரசியல்வாதியாக இருந்து நல்ல ஒரு பெரிய லெவலில் நான் மட்டும் இல்லை, என் மனைவியும் உயர்ந்த பதவியெல்லாம் இந்த கட்சியில் இருந்தாங்க. ஆனால் நானே வந்து என்ன அரசியல்வாதி இருந்தாலும் நம்ம என் ஜனங்களுக்கு என்ன தொண்டு செஞ்சாலும் நல்ல பேர் அரசியலில் கிடைக்கிறது ஒரு சிரமம்தான். நல்லதே செஞ்சாலும் கெட்ட பேர் தான் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். சற்று ஒதுங்கிய நிலையில் ஆன்மீக பயணத்திலையும் நான் பெருசாக நான் தொடராமலும் ஒரு தாழ்ந்த ஒரு அரசியல் பயணத்திலையும் பெருசாக தொடராமலும் ஒரு சாதாரண மனிதனாக நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கெல்லாம் எனக்கு உயர்ந்த ஒரு மனிதனாக கொண்டு போனதுக்கு நான் என்னுடைய அன்னையினுடைய பாக்கியத்தினால எனக்கு கிடைச்சிது. என்ன ஒரு எவ்வளோ ஒரு துன்பம், பெரிய ஒரு துன்பம்லாம் கூட அந்த இடத்துக்கு வந்துட்டு நிவர்த்தி ஆகிடுது. அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ரொம்பவும் பேசணும்னு நினச்சேன். திடீர்னு எனக்கு பேச எனக்கு இப்போ வாய்ப்பு இல்லை. இன்னும் ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நான் பேசுகிறேன். திரும்பவும் இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரியான ப்ரோக்ராம், இந்த மாதிரியான இப்போ ஆன்மீக பயணங்கள்லாம் இனிமேல் அடிக்கடி தொடரும். அண்ணா அன்பர், நம்ம அன்பர் சொன்ன மாதிரி இவ்வளவு நாள் இந்த யாத்திரைகள்லாம் செய்யாமல் இருந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய என்ன காரணம்ன்ட்டு எனக்கு தெரியும். இங்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு தெரியும், ஏன் அம்மா இந்த மாதிரி பயணத்தில் யாரையும் கூட்டிகிட்டு போகிறதில்ல, தவசாலையிலே தானே நமக்கு வாழ்த்து சொல்கிறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அது ஒரு சில காரணங்களால் இப்போ வந்து ஓம் நமச்சிவாயம் அவங்களுக்கு விட கொடுத்துட்டாங்க. இனி நீங்கள் அவங்கள சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச தொண்டுகள் பல யாத்திரைகளில் கூட்டிகிட்டு போய் காமிங்கன்னு அம்மாவுக்கே ஆண்டவன் இப்போ அருளாசி வழங்கியிருக்காரு. இனி நம்ம பயணம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது ஒரு முறையாவது இனி நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இந்த திருச்சிற்றம்பலம் அவருடைய அருளால் எல்லோரும் எல்லா பயணமும் சிறக்க நாமளும் கலந்துக்குவோங்கிற வேண்டிக்கிட்டு அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். உங்களால் இன்னும் 2 பேர் உங்களோட வருவாங்க, அது எனக்கு தெரியும். வணக்கம்.
நன்றி திரு
ஹர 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 செல்வம் ஹர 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 ஹர.
செல்வம் ஐயா அவர்களுக்கு ஹர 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 சிவா. நன்றி திரு செல்வம் ஐயா அவர்கள்.
நாளைக்கு நீங்க பேசுறீங்க ஒரு மணி நேரம். எனக்கு சொல்.
இல்லை, எல்லாமே இன்னொரு நாள் இந்த இதுக்கெல்லாம் வரேன்ல, பௌர்ணமிக்கெல்லாம் வரல, அப்போ ஒரு நாளைக்கு பேசுகிறேன்.
ஓ, பௌர்ணமி.
திரு செல்வம் ஐயா அவர்களின் அருள் அனுபவம் மீண்டும் தொடரும். மற்றொரு ஆன்ட்ராக்ட் மற்றொரு நாள்கள் மீண்டும் தொடரும். சிவாய நம.